பிறை விடயத்திலே ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் நிலைப்பாடு என்ன? ஒன்று, சர்வதேச பிறையா? இரண்டாவது, கண்களால் பார்ப்பதா? மூன்றாவது, துல்லியமான கணக்கீடா? அதிலே மூன்றாவது முறைமை பற்றி அதற்கும் எமக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது நபியுடைய சுன்னா வழிமுறையிலானதும் அல்ல. இன்னும் சொல்லுவதென்றால் சுன்னாவிற்கு முரணான, குர்ஆன் சுன்னாவிற்கு எதிரான, நபியுடைய வழிமுறைக்கு மாற்றமான ஒரு முறைமைதான் துல்லியமான கணிப்பீடு என்று இன்றைய காலத்தில் மட்டும் கிடைக்கப் பெற்றுள்ள சில வானியல் பற்றிய விஞ்ஞான அறிவை துணையாக கொண்டு கண்களால் பிறையை பார்த்து முடிவு செய்வதற்கு பதிலாக அதனை கணக்கீடு செய்து, அதாவது 7000 எதிர்வரும் வருடங்களுக்கு பிறை பார்க்க வேண்டிய தேவையே இல்லை எனச் சொல்லி கணக்கீட்டு முறையில் அந்த பிறையை நிர்ணயம் செய்வது, இது நிச்சயமாக இஸ்லாத்திற்கு முரணான வழிமுறையாகும். இதற்கும் ஜமாஅத்துல் முஸ்லிமீனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதே நேரத்தில் இன்றைய காலத்தில் தென்னிந்தியாவிலே பிறை கமிட்டி என்ற ஒரு பெயரில் பிறை மட்டும்தான் மார்க்கம் போன்று, இதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை போன்று மக்களுக்கு மத்தியிலே அது முதன்மைப்படுத்தப்படுகின்றது. அந்த பிறை விடயத்தில் கூட குர்ஆன் சுன்னாவின் அறிவில்லாமல் குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான வழியிலே வழிகாட்டப்படுகின்றது. அவர்களது நிலைப்பாடு இஸ்லாத்திற்கு முரணானது என்பதை குர்ஆன் சுன்னாவிலிருந்து அவர்களுக்கு புரிய வைப்பதற்கு அவர்களுடைய உலமாக்கள் இருப்பார்கள் என்றால் அவர்களோடு அழகிய சந்திப்பிலே அவர்களது தவறான விடயத்தை குர்ஆன் சுன்னாவிலிருந்து தெளிவுபடுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அவர்கள் அதிலே தெளிவு பெறுவதற்கு அல்லது தமது கொள்கை குர்ஆன் சுன்னாவிலே சரி என்பதை நிரூபிப்பதற்கு அவர்கள் தயாரா என்ற விடயத்திற்கு அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். எப்படியோ கணிப்பீடு என்பதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. எனவே ஜமாஅத்துல் முஸ்லிமீனாகிய எமக்கும் அந்த கணிப்பீட்டு முறைமைக்கும் சம்பந்தம் கிடையாது. குர்ஆன் சுன்னாவின் சரியான நிலைப்பாடு, நபி அவர்கள் எவ்வாறு செயல்பட்டார்கள் என்பதை சுன்னாவிலே நாம் பார்ப்போம் என்றால், பார்க்குமாறு நபி அவர்கள் ஏவியிருக்கின்றார்கள். வெற்று கண்களாலேயே நபியுடைய காலத்தில் பிறை பார்க்கப்பட்டது. நாமாக பிறை கண்டாலும் சரி, பிறை கண்டதான ஊர்ஜிதமான உண்மையான தகவல் கிடைத்தாலும் சரி, அன்றைய கால முஸ்லிம்களின் இமாமான நபியிடம் அந்த அறிவிப்பு சொல்லப்படுகின்றது. அதன்படி நபி அவர்கள் மக்களுக்கு அது பற்றி அறிவிப்பார்கள்.
இதுதான் நபி அவர்களுடைய சுன்னாவாகும். எனவே இங்கு குறிப்பிடப்பட்டு கேட்கப்பட்ட மூன்று விடயங்களில் ஒன்று கணிப்பீடு என்பது அது ஜாஹிலிய முறைமை, இஸ்லாத்திற்கு சம்பந்தம் கிடையாது என்பதை சொல்லிவிட்டோம். அதே நேரத்தில் ஒட்டுமொத்த உலகிற்கும் ஒரே நாளிலே நோன்பை ஆரம்பிப்பது, ஒரே நாளிலே பெருநாள் கொண்டாடுவது போன்ற விடயங்கள். இவ்வாறுதான் நாம் செயல்பட வேண்டும் என்று நபியுடைய வழிகாட்டல் காணப்படுகின்றது. அதே போன்று அந்த பிறையை அறிந்து கொள்வதற்காக வெற்று கண்களால் பார்ப்பதா என்று கேட்கப்பட்டுள்ளது. ஆம், நிச்சயமாக வெற்று கண்களால் பிறையை பார்ப்பதே அறிவுபூர்வமானதும் ஆதாரபூர்வமானதும் ஆகும். பிறை என்பது எப்போதுமே இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரன் என்ற அந்த அல்லாஹுடைய படைப்பு, அதன் மீது விழுகின்ற ஒளியை உலகிலிருந்து நாம் பார்க்கின்ற போது தென்படுகின்ற காட்சிகள் தான் இந்த பிறையாகும். தொலைநோக்கி மூலமாகவோ அல்லது பூமியிலிருந்து சற்று வெளியே சென்று நாம் பிறை பார்ப்பதென்றால் எந்த நாளிலும் எப்படியும் நாம் பிறை காணலாம். எப்படியோ சுருக்கம், வெற்று கண்களால் பிறை பார்ப்பதை நாம் ஒவ்வொரு மாத இறுதியிலும் பிறை பார்க்க வேண்டும். குறிப்பாக ஷஅபான் மாத இறுதியிலே ரமலானுடைய பிறையை பார்க்க வேண்டும். 29வது நாள் மாலையிலே அதனை பார்த்து பிறை தென்பட்டால் நோன்பை ஆரம்பிக்க வேண்டும். இல்லை என்றால் ஷஅபானுடைய மாதம் 30ஆக பூர்த்தி செய்து அதன் மறுநாள் நோன்பை ஆரம்பிக்க வேண்டும். அதே போன்றுதான் பெருநாள் பிறைகளும் ஆகும். இதுதான் ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடைய நிலைப்பாடு. இப்போது இந்த பிறை விடயத்திலே இது பற்றி சரியான அறிவை பெற்றுக் கொள்வதற்கு 5 விடயங்களை நாம் கவனிக்க வேண்டும். இஸ்லாம் என்ற போதனை குர்ஆன் சுன்னாவிலே விளக்கமாக விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த கொள்கையின் சுருக்கம் என்ன? இதனை அல் குர்ஆனிலே 3வது அத்தியாயத்தின் 101 முதல் 107 வரைக்கும் உள்ள வசனங்களிலே கூறப்பட்டுள்ளது. 10 விடயங்களை இஸ்லாத்தின் அடிப்படை போதனைகளாக அல்லாஹ் இந்த வசனங்களிலே சொல்லுகின்றான். அதிலே முதல் முக்கிய 3 விடயங்களில் ஒன்று, எப்போதுமே முஸ்லிம்கள் ஒன்றுபட்டு ஒரே கூட்டமைப்பாக இருக்க வேண்டும் என்பது அடிப்படை கடமையாகும். எனவே பிறை விடயத்திலும் அதனை அடிப்படையாக கொண்டு நாம் செய்கின்ற இபாதத்துக்கள் ஒன்றுபட்டவர்களாக ஒரே நாளிலே அதனை இடம்பெறச் செய்வதற்கு முழு முயற்சி செய்ய வேண்டும். இதனை அல் குர்ஆனின் 11வது அத்தியாயத்தின் 118, 119வது வசனங்களிலும் அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் நாடியிருந்தால் மனிதர்களை ஒரே சமூகமாக ஆக்கியிருப்பான். ஆனால் அல்லாஹுடைய அருள் கிடைக்கப் பெற்றவர்களை தவிர மற்றவர்கள் அவர்கள் பிளவுபட்டு கொண்டே இருப்பார்கள், வேறுபட்டு கொண்டே இருப்பார்கள். அதற்காகத்தான் அவர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் மனிதர்கள், ஜின்கள் போன்ற அவர்கள் அனைவரையும் கொண்டு நரகை நிரப்புவதென்ற உமது ரப்புடைய வார்த்தை உமது ரப் ஏற்கனவே இந்த விடயத்தை பூரணமாக்கிவிட்டான், தீர்மானம் செய்துவிட்டான், எழுதிவிட்டான் என்று இந்த குர்ஆன் வசனங்கள் மிக தெளிவாக கூறுகின்றன. எனவே எந்த ஒரு காரணத்தை வைத்தாவது மக்கள் பிளவுபடுவார்கள் என்றால் அதன் விளைவு அவர்கள் நரகத்தை சென்றடைவார்கள் என்ற முக்கிய எச்சரிக்கையை பிறை விடயத்திலும் நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், அந்த பிறையை கண்களால் பார்க்கும்படி நபி அவர்கள் ஏவினார்கள். நபியுடைய காலத்திலே அது வெற்று கண்களால் தான் பார்க்கப்பட்டது. சில வேளை அது தென்படக்கூடும், சில வேளை அது மறைந்து விடவும் கூடும், உங்களுக்கு தென்பட மாட்டாது என்பதை நபி அவர்கள் தெளிவாக கூறினார்கள். எனவே முக்கியமாக ரமலானை ஆரம்பிப்பதற்கு தேவைப்படுகின்ற இந்த பிறை, இதனை நீங்கள் பாருங்கள், பிறையை கண்டு நோன்பை ஆரம்பியுங்கள். அதே போன்று ரமலான் மாதம் முடிந்து பிறையை விடுவதும் பிறையை கண்டுதான் செய்ய வேண்டும் என கூறிய நபி அவர்கள், அந்த பிறை உங்களுக்கு மறைக்கப்பட்டால் ரமலானுக்கு முந்திய மாதமாகிய ஷஅபான் மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இதற்குரிய ஆதாரம் சஹீஹுல் புகாரியிலே 1909வது இலக்கத்தில் பதியப்பட்டுள்ள ஹதீஸ் ஆகும். பிறை விடயத்திலே மூன்றாவது நாம் சொன்ன விடயம், அதாவது சாட்சியங்கள், நம்பகமான உறுதியான சாட்சியங்களை ஏற்று நாம் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். அபூதாவுதிலே சஹீஹான ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற 2342வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். அதே போன்று முஸ்னத் அஹ்மதிலே சஹீஹ் லிகைரிஹி எனப்படுகின்ற ஹசன் தரத்தில் உள்ள ஒரு ஹதீஸ். இது போன்ற பல்வேறு அறிவிப்புகள் இருப்பதால் அது சஹீஹ் லிகைரிஹி என்ற இதனை விட உயர் தரத்தை அடைகின்றது. எப்படியோ நம்பகமான இந்த ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அஹ்மதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கள் பிறை பார்த்த நிலையில் அந்த நபித்தோழர் மட்டும் பிறையை காணுகின்றார். முஸ்லிம்களுடைய இமாமாகிய நபியிடம் அது பற்றி அறிவிக்கின்றார். முஸ்லிம்களுடைய இமாமாகிய நபி அவர்களும் நோன்பு நோற்று மக்களுக்கு ஏவுகின்றார்கள். இதற்கான ஒரு எல்லையை நபி அவர்கள் நிர்ணயிக்கவில்லை. இது இந்த நாட்டிற்குரியது, இது இந்த நகரத்திற்குரியது, இது இன்ன மக்களுக்குரியது என்றெல்லாம் பாகுபடுத்தவில்லை. இதே விடயத்தை தான் முஸ்னத் அஹ்மதிலே இடம்பெற்றிருக்கின்ற ஹதீஸும் கூறுகின்றது. இவ்வாறு நபியும் நபித்தோழர்களும் நோன்பு நோற்றிருந்த நிலையில் வேறு பகுதியில் உள்ள சில நபித்தோழர்கள், வயதிலே மூத்த நபித்தோழர்கள் நபியிடம் வந்து அவர்கள் பிறை கண்டுவிட்டார்கள் என்பதை அறிவிக்கின்றார்கள். எனவே ஷவ்வாலுடைய பிறை ஒரு பகுதியிலே காணப்பட்டிருந்தாலும் அதனை அறியாமல் நபி அவர்கள் ரமலானுடைய 30வது நாள் என நினைத்து நபியும் மக்களும் நோன்பு நோற்றிருக்கின்றார்கள். எனவே முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், ஒன்றுபட்டு அனைவரும் ஒரே நாளிலே நோன்பு பெருநாள் போன்றவற்றை செயற்படுத்த வேண்டும் என்றாலும் கூட நடைமுறையிலே இதிலே சில மாற்றங்கள் இடம்பெறுவதென்பது எந்த குற்றமும் கிடையாது. இது ஒரு நாம் நினைப்பது போன்று மிகப்பெரிய ஒரு செய்தி கிடையாது.
இது மூன்றாவது நாம் கவனிக்க வேண்டிய விடயம். நான்காவது விடயம், பிறை பார்ப்பது என்பது 29வது நாள் மாலையிலே பிறை பார்க்க வேண்டும். இந்த விடயத்தைக்கு ஆதாரமாக சஹீஹ் புகாரியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற 2567வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் ஆதாரமாக இருக்கின்றது. 2 மாதங்களிலே 3 பிறை கண்டதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பிறையை நாம் பார்ப்போம். ஒரு பிறை கண்டு 3 பிறை நாம் பார்ப்போம். 2 மாதங்களிலே இதனை பார்ப்போம் என்று கூறுகின்றார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், மாதத்தின் இறுதியிலே பிறை பார்க்கின்ற போது புது மாதத்தின் பிறை மாதத்தின் ஆரம்பத்திலே தென்படுகின்றது. அதன் அடிப்படையில் அந்த மாதத்தின் 29வது மாலையில் பிறை பார்த்து பிறை தென்படுகின்ற போது இரண்டாவது பிறையும் தென்படுகின்றது. ஆனால் ஒரு மாதம் இடையிலே கடந்திருக்கின்றது. அந்த அடுத்த மாதத்தின் ஆரம்ப பிறையிலிருந்து அந்த மாதம் முடிவடைகின்ற போது 2 மாதங்கள் முடிவடைந்திருக்கின்றன. அதற்கு பின்னரான மாதத்தின் பிறையை காணுகின்ற போது 2 மாதங்களிலே 3 பிறைகள் பார்க்கப்பட்டிருக்கின்றன. இதனைத்தான் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு பிறைகளை பார்த்து மாதங்களை ஆரம்பிப்பதென்பது வெற்று கண்களால் பார்த்து இவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிறை பற்றிய 4 விடயங்களில் நான்காவது விடயத்திற்கான ஆதாரமாக இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற அறிவிப்பு காணப்படுகின்றது. இறுதியாக முக்கியமாக பிறை விடயத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், பிறை பார்ப்பதிலே அனைத்து முஸ்லிம்களும் பல்வேறு நாடுகளிலும் முயற்சி செய்தாலும் அது இருந்ததா இல்லையா என்பதில் நிச்சயமாக ஒரு சர்ச்சை ஏற்படும். இதற்கு தீர்வாக இப்படியொன்று நடக்கும் என்பதையும் இந்த ஹதீஸ் காட்டுகின்றது. நடந்தால் என்ன தீர்மானம் எடுக்க வேண்டும் என்ற முக்கியமான விடயத்தையும் இந்த ஹதீஸ் வழிகாட்டுகின்றது. முதலிலே அந்த விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள். மேலே நாம் தெளிவுபடுத்தியது போன்று ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டவர்களாக முஸ்லிம்கள் வாழுவது கட்டாய கடமையாகும். இப்போது பிறை விடயத்திலே அது தென்பட்டதா இல்லையா என்ற விடயத்தில் சர்ச்சை ஏற்படும் என்றால் அது பற்றி முஸ்லிம்களுடைய இமாம் தீர்மானிக்க வேண்டும். எது சரியானது என்று. பிறை கண்ட விடயம் சரி என்றால் உடனே பெருநாள் மறுநாள் பெருநாள் என்பதை முஸ்லிம்களுடைய இமாம் அறிவிப்பார். எனவே பிறை கண்டவர்கள் அந்த தகவலை முஸ்லிம்களுடைய பொறுப்புதாரிகள், குறிப்பாக முஸ்லிம்களுடைய இமாமுக்கு அறிவிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் மக்கள் சர்ச்சைப்படுகின்ற போது இறுதி தீர்மானத்தை அந்த இமாம் எடுக்க வேண்டும். பிறை பார்த்ததன் அடிப்படையில், அதிலே கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அந்த இமாம் அந்த முடிவை எடுக்க வேண்டும். இது பற்றிய விடயத்தை தான் திர்மிதியிலே வரக்கூடிய ஹசன் தரத்தில் உள்ள திர்மிதியிலே 697வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் கூறுகின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நோன்பு என்பது எப்போது நீங்கள் நோன்பு பிடிக்கின்றீர்களோ அதுதான் நோன்பாகும்.
நோன்பு பெருநாள் என்பது நீங்கள் எப்போது நோன்பு பெருநாள் கொண்டாடுகின்றீர்களோ அதுதான் நோன்பு பெருநாள் ஆகும். ஹஜ்ஜி பெருநாள் என்பது எந்த நாளிலே நீங்கள் அறுத்து பலியிடுகின்றீர்களோ அதுதான் ஹஜ்ஜி பெருநாளைக்குரிய தினம் என்று நபி அவர்கள் மிக தெளிவாக கூறுகின்றார்கள். எனவே முழு முயற்சி செய்து பிறை பார்க்கப்பட வேண்டும். அதிலே சர்ச்சைகள் ஏற்படுகின்ற போது இறுதியிலே தீர்மானம் எடுக்கக்கூடியவர் முஸ்லிம்களுடைய இமாம். ஒன்றுபட்ட சமூகத்தை ஒற்றுமையாக வைக்கும் முறையிலே பிறை பார்த்ததன் அடிப்படையில் அதன் உண்மை தன்மைகளை அலசி இறுதி தீர்மானத்தை அந்த இமாம் எடுப்பார். அதன் அடிப்படையில் எப்போது நோன்பு ஆரம்பமாகின்றது, எந்த நாளிலே பெருநாள் என்பதை அவர் அறிவிப்பார். அதன் அடிப்படையில் செயல்படுவதுதான் சரியானது என்பதை நபி அவர்கள் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இதுதான் பிறை விடயத்திலே இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் நிலைப்பாடாகும். ஒன்றுபட்ட கூட்டத்திலே நுழைந்து ஒவ்வொருவரும் சுவனம் செல்லுவதற்குரிய அந்த நேர்வழியை தேடிக்கொள்ளுமாறு அனைவருக்கும் உபதேசம் செய்கின்றோம்.